வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். இன்று மகா சிவராத்திரியின் சிறப்புகள் பற்றி பார்க்கலாம். பதினைந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் ஞாயிற்றுக்கிழமை மகா சிவராத்திரி திருநாளாகும். சிவபெருமானுக்குடைய முக்கியமான விரதங்களில் மகா சிவராத்திரி முதன்மையானதாகும். சிவன் என்றால் இன்பம் அளிப்பவன், மங்களங்கள் தருபவன் என்று பொருள். சிவராத்திரி என்பது மங்களகரமான இரவு என்று அர்த்தம். ஆதலால் இந்த ஒரு அற்புதமான நாளை நாம் தவறவிடக்கூடாது. உலக உயிர்கள் அனைத்தும் சிவனுக்குள் ஒடுக்கம். ஆதலால் இந்த இரவில் சிவ சிந்தனையில் நாம் ஆழ்ந்திருக்கும் பொழுது வேறு எந்த தீமைகளும் நம்மை அணுகாம அணுகாது என்பது நம்பிக்கை. மாசி மாதம் தேய்பிறை சதுர்த்தசி திதியன்று வரும் இந்த சிவராத்திரியில் நாம் விரதமிருந்து சிவபெருமானை வழிபடுவது நமக்கு நன்மையை கொடுக்கும். உலக இயக்கத்திற்காக சிவபெருமான் தாண்டவம் ஆடிய இரவும் இதுவே. பார்வதி தேவி சிவபெருமானை வழிபட்ட இரவும் இதுவே. சிவராத்திரி என்பது இருளை நீக்கி ஒளியை நோக்கி செல்லும் பயணம். இந்த அற்புதமான மகா சிவராத்திரி அன்று விரதம் இருப்பது ஜீரண மண்டலம் நன்றாக செயல்பட உதவுகின்றது. மன ஒருமைப்பாடு அதிகரிக்கின்றது. சிவராத்திரி விரதம் இருப்பதால் பாவம் நீங்கும், கிரகதோஷங்கள் விலகும் என்றும் சொல்லப்படுகின்றது. ஒரு சிவராத்திரி விரதம் இருப்பது பல ஆண்டுகள் தவம் செய்வதற்கு சமம் என்றும் கூறப்படுகின்றது. இந்த சிவராத்திரி நன்னாளில் சிவநாமங்களை உச்சரிப்பது உடல் மற்றும் மன ஆரோக்கியத்திற்கு நல்லது. சிவனுக்கு மிகவும் பிடித்தமான வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்வது கோடி புண்ணியம் தரும். சிவராத்திரி நாளில் அன்னதானம் செய்வது மற்றும் ஏதேனும் ஒரு தர்ம காரியங்களில் ஈடுபடுவது பல மடங்கு நற்பலன்களை நமக்கு பெற்றுத்தரும். சிவராத்திரி நாளில் இரவு முழுவதும் கண் விழித்து சிவபெருமானை வழிபடுவார்கள். அன்று முழுவதும் சிவபெருமானின் மந்திரமான ஓம் நமச்சிவாய என்னும் ஐந்தெழுத்து மந்திரத்தை உச்சரிப்பதன் மூலம் சிவபெருமானின் பூரண அருளை பெறலாம். இந்த சிவராத்திரி நன்னாளில் மாலை ஆறு மணி முதல் அடுத்த நாள் காலை ஆறு மணி வரை நடைபெறும் நான்கு கால ஜாம பூஜைகளில் நடைபெறும் அபிஷேக ஆராதனைகளில் கலந்து கொண்டு வழிபடுவது நமக்கு அற்புதமான பலன்களை, சிவபெருமானின் அற்புதமான பலன்களை பெற்றுத்தரும். ஓம் நமச்சிவாய மந்திரம், ருத்ர காயத்ரி மந்திரம், சிவபுராணம் இது போன்ற துதி பாடல்களை நாம் பாராயணம் செய்யும் பொழுது நமக்கு மிகுந்த நற்பலன்களை தரும்.
முதல் கால பூஜை என்பது சிவராத்திரி அன்று மாலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை. மேலும் சர்க்கரை பொங்கல் மற்றும் பழங்கள் நைவேத்தியம் செய்யப்படுகின்றது. இந்த முதல் கால பூஜையில் தரிசனம் செய்பவர்களுக்கு பாவங்கள் நீங்கும் என்றும் சொல்லப்படுகின்றது. இரண்டாம் கால பூஜையானது இரவு ஒன்பது மணி முதல் பன்னிரண்டு மணி வரை மகாவிஷ்ணு வழிபட்ட நேரம். இளநீர் மற்றும் பஞ்சாமிர்தம் அபிஷேகம் செய்யப்படுகின்றது. துளசி மற்றும் வில்வம் பூஜைக்கு பயன்படுத்தப்படுகின்றது. பருப்பு பாயாசம், கல்கண்டு சாதம் நைவேத்தியம் செய்யப்படுகின்றது. இந்த இரண்டாம் கால பூஜையின் பலன் செல்வம் பெருகும், குடும்பத்தில் அமைதி உண்டாகும் மற்றும் ஐஸ்வர்யம் உண்டாகும். மூன்றாம் கால பூஜையானது நள்ளிரவு பன்னிரண்டு மணி முதல் மூன்று மணி வரை. இது லிங்கோத்பவ காலம் என்றும் சொல்லப்படுகின்றது. இந்நேரம் அம்பாள் வழிபட்ட நேரமாகவும் சொல்லப்படுகின்றது. தேன் மற்றும் பழச்சாறுகள் கொண்டு அபிஷேகம் செய்யப்படுகின்றது. பூஜைக்கு மல்லிகைப்பூ பயன்படுத்தப்படுகின்றது. இதன் பலன் தீய சக்திகள் அகலும், நோய்கள் நீங்கி ஆரோக்கியமான வாழ்வு கிட்டும். நான்காம் கால பூஜையானது அதிகாலை மூன்று மணி முதல் ஆறு மணி வரை தேவர்கள் ரிஷிகள் வழிபட்ட பன்னீர் அபிஷேகம் செய்யப்படுகின்றது. பலவிதமான மலர்கள் கொண்டும் அர்ச்சிதன் பலன் முக்தி கிடைக்கும், காரிய தடைகள் நீங்கும். முழு இரவும் கண் விழித்து மகா சிவராத்திரி விரதம் இருந்து கண் விழிக்க முடியாதவர்கள் மூன்றாம் காலமான லிங்கோத்பவ காலம், அம்பிகை சிவனை வழிபட்ட காலம், அந்த நேரத்தில் வழிபடுவது மிகவும் சிறப்பு. அல்லது தேவர்களும் ரிஷிகளும் வழிபட்ட நான்காம் காலத்தில் சிவபெருமானை வழிபடுவது மிக மிக நன்மையை கொடுக்கும். இந்த உலகம் இயங்குவதற்கான ஜீவனாக இருக்கும் சிவனை, அந்த இயக்கத்திற்கான சக் சக்தியாக இருக்கும் அம்பிகை வழிபட்ட காலம் இது. சிவன் பார்வதி ஆகிய இருவரின் பேரருளும் பேரருளும் நிறைந்திருக்கும் காலம் இது. இந்த நேரத்தில் நாம் என்ன வேண்டிக் கொண்டாலும் அது அப்படியே நடக்கும் என்பது நம்பிக்கை. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகின்றேன். இதுபோல் பயனுள்ள தகவல்களை தொடர்ந்து பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் ஜாதகம் பார்க்கவும் எழுதவும் ஸ்கிரீனில் தெரியும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.